திரு சேலம் மணிகண்டன், எப்படி பார்க்குறீங்க? ஒரு மூத்த தலைவர் இது மேற்கு மண்டலத்தில் இல்லை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அதிமுகவுக்கு ஒரு பெருத்த பின்னடைவாக வருங்கிற கருத்துக்கள்லாம் வருது, அப்படிதான் இருக்குமா?
மாலை முரசு நேயர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கங்க.
ம்
தமிழரசு, நீங்க கேட்கிற கேள்விக்கு வரதுக்கு முன்னாடி இப்ப த தனியரசு அண்ணன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்
அவரு கமல் மாதிரி பதில் சொன்னாரு. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இருந்து ஒரு அரசியல் தலைவர் போய் ராஜபக்ச வீட்டுல போய் பார்த்துட்டு நல்லா விருந்துலாம் சாப்பிட்டுட்டு பரிசு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இங்க வெளியே வந்து என்ன சொன்னாருன்னா, என்னை பார்த்து ராஜபக்ச நடுங்கிட்டார்ல, என்னை பார்த்த உடனே ஐயோ இவரை பார்த்து நான் நடுங்கிட்டேன்னு சொன்னார் இல்லைன்னு ஒருத்தர் கதை சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாரு. அந்த மாதிரி அண்ணன் சொல்றாரு, அங்க போனாராம் மோடி ஆனா திரும்பி கூட பார்க்கல.
இல்ல இல்ல விசிகே நல்ல அப்படிலாம் திருமாவளவன் தப்பா சொல்லாதீங்க மணிகண்டன்.
இருங்க இருங்கண்ணா அண்ணா, நீங்க பேசுறப்ப வெளியே அமைதியா இருங்க. இவ்வளவு நேரம் அரை மணி நேரம் கேட்டுட்டு இருந்தேன்.
சரி சரி.
அந்த மாதிரி ஏதோ விளக்கம் சொல்றாருங்க.
ம்
பொன் வில்சன் பொதுவா உண்மைக்கு மாறான தகவல் எல்லாம் பேசி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனா திரு கே ஏ செங்கோட்டையன் மேல ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு ஒண்ணு இன்னைக்கு வச்சார். அதை கேட்டு எனக்கே ரொம்ப இதா போச்சு. திரு பொன் வில்சன், உங்க டேர்ன் வர்றப்ப நிச்சயமா அந்த குற்றச்சாட்டை நீங்க வந்து திரும்ப வாபஸ் வாங்கிக்கணும். ரொம்ப அபாண்டமான குற்றச்சாட்டு. தவெகவை கபலீகரம் பண்றதுக்கு ஒரு வேலை போயிருப்பாரோ அப்படின்னு அந்த சவள புள்ளைய பார்த்து இப்படி எல்லாம் ஒரு அநியாய சந்தேகப்படுறீங்களா? திரு பலாப்பழ பன்னீர்செல்வம், திரு ஓஏபி செங்கோட்டையன் இவங்கெல்லாம்
இல்லை, சவளப்பிள்ளை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தவிர்த்திடலாம். எப்படி இருந்தாலும் அவர் ஒரு சீனியர் லீடர், இருந்தாலும் அந்த வார்த்தையும் வேணாம்னு நினைக்கிறேன் திரு மணிகண்டன்.
சரிங்க, திரு பன்னீர்செல்வம், திரு ஓஏபி செங்கோட்டையன் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பில்லியன் சீட் ரைடர்ஸ்.
ம்
எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு ஆள் கஷ்டப்பட்டு முன்னாடி சைக்கிள்ல உட்காந்து மிதிக்கணும், பின்னாடி சொகுசா உக்காந்துக்கிட்டு மிச்சர் சாப்பிட்டுட்டு போற இவங்கெல்லாம் இரண்டாம் நிலை தலைவர்களை ஒழிய சைக்கிளை கஷ்டப்பட்டு ஓட்டுற அளவுக்கு தைரியமோ அதுக்கான முதுகெலும்போ இல்லாத அவரு மேல அந்த அப்ராணி மேல போய் இப்படி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு சொல்றாரு.
ம்
தம்பி, நீங்க இன்னொன்னு கே சொன்னீங்க, ரவீந்திரன் துரைசாமிக்கு வந்து விஜயை பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
விஜய காட்டிலும் நூறு மடங்கு அவருக்கு காழ்ப்புணர்ச்சி யாரு மேலன்னா எடப்பாடி பழனிசாமி மேல. ஆனா இன்னைக்கு ஏன் அவர் விஜய் ஆதரிக்கிறாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்படியோ இதை ஒரு கனெக்ட் பண்ணி எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது செங்கோட்டை அங்க போனதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு வீக் ஆகி போயிடுச்சு அப்படின்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக ஆஹ் விஜய்க்கு அது ஒரு நல்ல அவருக்கு நல்ல பிளஸ் தான் இது அப்படிங்கிறாரு.
ம் ம்
போற போக்குல என்ன சொன்னாரு, அவர் ஒரு நல்ல ஆர்கனைசர் அப்படின்னாரு.
ம்
எனக்கு தெரிஞ்சு நல்ல ரூட் மேப் பாய்ங்க அவரு. திரு செங்கோட்டையன் அவர்கள் அம்மா அவருக்கு நல்ல ரூட் மேப் பாயா இருந்தவர் அவரு.
ம் இல்லை இல்லை ரொம்ப குறைச்சு குறைச்சு மதிப்பிட்டு பேசுறீங்களா?
எல்லாம் போட்டுங்க. ஒரு விஷயம் பனையூர் பண்ணி
ஒரு ரூட் மேப் பாய்ங்கிறது, ஒரு சவளப்பிள்ளைங்கிறது, இதெல்லாம் வந்து எப்படி ஒரு சரியான வாதமாக இருக்க முடியும்
இல்லை, என்ன ரசிக்கும்படியாக
நான்
சொல்லுங்க.
பேசுகிறாரு.
நேரடியா ஒரு கேள்வி கேட்கிறேங்க.
ஆ
இவரை விட சீனியர் இவரு எம்ஜிஆர் புரட்சி தலைவர் காலத்துல கட்சியில கீழ்நிலை மட்ட தொண்டரா இவர் இருந்தவர்.
ம்
அன்னைக்கே மிகப்பெரிய அவருடைய அமைச்சரவையில புரட்சி தலைவர் அமைச்சரவையில இருந்தவர் திரு பொன்னையன்.
ம்
திரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏத்துக்கிட்டு இங்க இருக்காரு.
அவர் கோலோச்சன காலம் உண்டு, கொங்கு பெல்ட்ல கோலோச்சன காலம் உண்டு. இவரை மாதிரி இல்ல, பல பேர் அவரால் பயன்பெற்ற தொண்டர்கள் உண்டு. ஒரு வாதத்துக்காக சொல்றேங்க, இன்னைக்கு பொண்ணைய இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இந்த கட்சி விட்டு போனாருன்னா பெரிய லாஸ் ஆயிடுமா? ஒரு விதத்துல ஆகும்.
ம்
செங்கோட்டையன் போனதை காட்டிலும் அவரு போனா ஆகுமா ஒழிய, செங்கோட்டையனை பாத்தீங்கன்னா குள்ளம்பாளையத்தை அவர் ஊட்ட தாண்டி யாருக்கும் தெரியாதுங்க.
ம் ம் ம்
ரெட்டலை அப்படிங்கிற அந்த மந்திர சின்னத்துல நின்னதுனால ஒன்பது முறை ஜெயிச்சார்.
ம்
அது ஒண்ணுதான் அவருக்கு அடையாளம். பேர் மெத்த பேரும்பாங்க.
ம் ம்
ஆனா கட்சிக்காரருக்கு ஒரு வசீகரம் கிடையாது. கட்சிக்காரனை அனுசரிச்சு போ, எப்ப போனாலும் உடனே பாத்தீங்கன்னா ஏதோ கோபமாவே பேசக்கூடியவர்.
ம்
ரெட்டலைங்கிற அந்த மந்திர சின்னத்துல நின்று ஜெயிச்சதுனால அவருக்கு இந்த பேரும் புகழும்.
ம்
அவர் என்ன சொன்னாருங்க, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும்னாரு. எனக்கு முன்னாடி பொன்வில்சன் கேட்டாரு, திரு பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் ரெண்டு பேரும் சேர்ந்து தினகரனையும் சசிகலாவையும் சட்ட விதிகளை, புரட்சி தலைவர் கொண்டு வந்த சட்ட விதிகளை மாற்றி தூக்கி எறிஞ்சப்ப நான் வாய் பேச முடியலையா, காது கேட்கலையா, இல்ல சிந்திக்கும் திறனை இழந்து விட்டாரா? அப்பெல்லாம் அமைதியா இருந்தாரு.
ம்
இவருடைய குடும்பத்துல தனிப்பட்ட இவர் வந்து ஒரு இந்த வாலிபரா இருந்து அந்த பிரச்சனையில அம்மா இவரை வந்து மந்திரி சபையில இருந்து அவங்க மனைவியே போய் புகார் சொன்னதுனால நீக்கி கடைசி வரைக்கும் மந்திரி சபையில சேர்த்துல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்த உடனே மந்திரி சபை சபையில பதவி கொடுத்த உடனே நாலரை ஆண்டுகள் அப்படியே வாய் மூடி காது பொத்திக்கிட்டு அமைதியா இருந்தார். அப்ப வந்து நீக்கப்பட்ட இந்த தினகரனையும் இல்ல சசிகலாவையும் சேர்த்து நின்று ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னு தெரியல.
ஏங்க, அப்படி பார்த்தா எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன், சசிகலாவுக்கும் பின்னோக்கி நம்ம போய் அந்த மாதிரி காலகட்ட உதாரணங்கள்லாம் சொல்ல முடியும்ல.
இல்ல சார், நான் கேட்கறது ஐயா, இன்னைக்கு ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னு கேட்டீங்களா?
அப்புறம் ஆ
அன்று தினகரனையும் சசிகலாவையும் நீக்கும் போது இதே உணர்ச்சி உங்களுக்கு பொங்கி இருக்கணுமே, ஏன் நீக்கிறீங்க?
ம் ம்
அம்மாவுக்கே தோல்வியா இருந்த ஒரு சசிகலா வேண்டாம், அவங்கள அரவணைச்சு போகணும், நீக்க கூடாதுன்னு இந்த போர்க்கொடி அன்னைக்கு தூக்கிக்கலாம்.
ம்
இது ஏமாற்று வேலை சார்.
ம்
அவர் முடிவு பண்ணிட்டார், அதை பேசி முடிவு எடுக்கலாம்.
ம்
இல்ல நீங்க ஒரு கடைக்கு போனீங்கன்னா உங்க காலுக்கு ஏத்த ஒரு ஷூவோ செப்பலோ வாங்கலாம்.
ம் இல்லைங்க, நீங்க எல்லாத்தையும் யார் வெளியே போனாலும் இல்லை யாரை வெளியேற்றினாலும் அதனால ஒன்றும் இல்லை, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலைங்கிற மாதிரியே ஒரு கம்பீரமா போயிட்டே இருக்கிறீங்களா?
ஒரு
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆகாது, எடப்பாடி தான் ரெட்டலை தான் அப்படிங்கிற ஒரு முடிவில் ஒரு ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையில இருக்கிறீங்களோ?
ஐயா இல்லைங்க, ரெண்டு ஒளிவட்டம் சுத்திய தலைவர்கள், புரட்சி தலைவர் புரட்சி தலைவிக்கு அப்புறம் ஒரு சாதாரண கிளை செயலாளரா வெள்ள மண்டியில வியாபாரம் பண்ணிட்டு இருந்த போலி விவசாயி வேஷம் போடாம காங்கிரீட் ரோடு போட்டுட்டு கரும்பு தோட்டத்தில் நடக்காத உண்மையான விவசாயி இன்னைக்கு அந்த கட்சியில வந்திருக்கிறார்.
ம் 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 ம்
அதுவும் குறிப்பா மூதறிஞர் ராஜாஜிக்கு அப்புறம் எங்க சேலம் மாவட்டத்தில இருந்து வந்திருக்கிறார் அப்படிங்கறதுனால சொல்றேன். ஒண்ணு புரிஞ்சுங்க, இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல தளபதியா அதிமுக இருக்கிறவரு திரு வேலுமணி அவர்கள்.
ம் ம்
சார், இதெல்லாம் அவுடேட்டட் கேஸ் சார்.
ம்
அம்மா ஒரு காலத்துல சொன்னாங்க, அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தல, உதிர்ந்த டேஸ் டேஸ். நாங்க இப்ப என்ன பிரச்சனைனா, ஆறு மாதத்துக்கு முன்னாடியே திரு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சு, அண்ணா ஒன்பது பத்து தடவை உங்களுக்கு அம்மா காலத்திலே டிக்கெட் கொடுத்தாச்சு, நீங்க சொன்னவங்களே எங்க பொறுப்பாளர்களை போட்டாச்சு, இனி வருங்காலங்கள்ல புது ரத்த கட்சிக்கு பாய்ச்சணும், அதனால புதிய பொறுப்பாளர்களை போட போறோம்னு சொன்ன உடனே இவருக்கு இனிமேல் நமக்கு சீட்டு கிடைக்காது, அதிமுகவுல ரூட்டு கிடைக்காது நமக்குன்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறார்.
ம் ம்
எல்லாரும் ஒன்றுபட ஏன் சார் ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறேன் சார், ஒரு கே சி பழனிசாமியோ இல்ல பெங்களூர் புகழேந்தியோ வெளியில இருந்து நாலு வருஷமா கவா கவான்னு கத்துறாங்க. அவங்க அது உண்மையா இல்ல அது ஏற்புடையதா அதுக்கு நான் போகல சார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாற்று இயக்கத்தை தேடாம நாலு வருஷமா ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் கவா கவான்னு இதெல்லாம் கத்துறாங்களே, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாத்தையும் நான் ஒன்று சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கெடு விதித்தாய் கேடாய் போனாய். இன்னைக்கு போயிட்டீங்களா? ஐஎஸ்டி பிட்டிங் ரெண்டு இடத்துல நடந்திருக்குது.
ம்
ஒரு அறிவாலயத்துல ஒரு பிட்டிங் போட்டாரு, இங்க பனையூர் பங்கு தந்தை கிட்ட ஒரு பிட்டிங் போட்டாரு, பனையூர் பங்கு தந்தை ஜெயிச்சாரு. அதாவது இந்த இது சொல்லுவாங்கல்ல, என்ன
இல்லைங்க, அப்படி பார்த்தா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட கூட்டணி எக்காலத்திலும் வைக்க மாட்டேன்னு கூட்டணி வச்சாரு, இப்போ அவர் பிட்டிங் போட்டாருன்னு கேட்க முடியுமா?
ஏங்க அந்த மாதிரி காங்கிரஸ் பல தடவை சொன்னது இல்லையா, திமுக சொன்னது இல்லையா, என் மகளை திகார் ஜெயிலில் போட்டவர்களை நான் மறப்பேன்.
ஆ, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க மணிகண்டன். செங்கோட்டையனுக்கு இப்படி ஒரு ஒரு உதாரணம் சொல்றீங்களா, அப்படி பார்த்தா யார் மேல வேணாலும் எப்படி வேணாலும் நம்ம உதாரணம் சொல்லலாமே.
நான் சார் இல்ல சார் சார் இல்ல சார் ஐயா ஐயா நான் ஒரே ஒரு கேள்வி, புரட்சி தலைவர் வாழ்க அப்படின்னு சொன்னவர்
கூட்டணி வேற, அது போய் ஒரு கட்சியில
இல்ல இல்ல கமலேசனையா
செங்கோட்டையன்.
இருங்க
ஜாயின் பண்ணது வேற இல்லை.
நான் பேசி முடிச்சிடுறேங்க.
இருங்க வர ஆ
புரட்சி தலைவர் வாழ்கன்னு சொன்ன வாய் செங்கோட்டையன் வாய், புரட்சி தலைவி வாழ்கன்னு சொன்ன வாய், புரட்சி தமிழர் வாழ்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஈகோ.
ம் ம்
உங்களை விட முப்பது வயசு சின்ன தளபதி தம்பி சார் வாழ்க, தளபதி தம்பி சார் வாழ்க அப்படின்னு போற அளவுக்கு மலினமான ஒரு அரசியலை போய் தேடி இருக்கிறாரு.
சரி
நடக்க போகின்ற இந்த சட்டமன்ற தேர்தல் ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த சாமி பழனிசாமி வேணுமா, திராவிட ஆட்சி கொடுத்த ஸ்டாலின் வேணுமாங்கிறப்ப இந்த செங்கோட்டை மாதிரி O A P old age pension case எல்லாம் ஒரு எல் முனையளவு கூட அதிமுகவுக்கு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. இந்த சேர்ல உட்கார வைக்கிறதுக்கு வேணா பார்த்தா அண்ணன் பாத்தீங்கன்னா ஐம்பது வருஷம் பொது வாழ்வு, இந்த கல்யாணம் நடந்ததுன்னா ஊர்ல ரெண்டு பெரியவங்களை கூப்பிட்டு எல்லாம் பெருசுங்களை உட்கார வைப்பாங்க மாதிரி, அந்த மாதிரி ஒரு அட்ரஸ் இழந்து போன அரசியல் இறுதி பயணம், அந்திம பயணம் தவெகவை நோக்கி போயிருக்கிறார்.
சரி
அண்ணன் உங்களை பார்த்து பரிதாபப்படுறேன்.
சரி
ஆனா ஒண்ணு, எல்லாரும் ஒரு காரணம் சொன்னாங்க, செங்கோட்டையனை பார்த்து ஒரு விதத்துல பரிதாபப்படுறேன், இது ஒரு பலியானத்துக்கு காரணம் திரை கதை வசனம் டைரக்டர் எல்லாம் எழுதி இவரை பலி கொடுத்தது கிரிமினல் போலீஸ் அண்ணாமலை. இப்ப சொல்றேன், இல்ல அடுத்த ரவுண்ட்ல அதை டீட்டெயிலா சொல்றேன்.
சரி, ஓகே. தனியார் சுருக்கமாக, ரொம்ப நேரம் குறுக்கிட்டீங்க, சுருக்கமாக சொல்லிருங்க. ஒரு விருந்தினர் இருக்காரு.
இல்லையா, எடப்பாடி ஒரு முடிவு எடுத்துட்டா பின்வா இல்ல முடிவு எடுத்துட்டா பின்வாங்க மாட்டாருன்னு எங்க சேலம் மணிகண்டன் சொன்னாரு.
ம்
இப்ப நீங்க பதினோரு சட்டமன்ற உறுப்பினர் வச்சுக்கிட்டு எங்க ஓபிசியா வெளியே இருக்கும் போது உங்களுக்கு ஆட்சிக்கு பதினோரு சட்டமன்ற உறுப்பினர் டிடிவி வெளியே உடனே வேணும்னு சொன்ன உடனே அவரை கூப்பிட்டு துணை முதலமைச்சர் ஆக்கி கட்சிக்கு பொதுச் செயலாளருக்கு இணையா இணை பொது அதாவது ஒருங்கிணைப்பாளராகவே மாத்திட்டு உங்களுக்கு பதவி வேணும், அதுக்காக பதினோரு எம்எல்ஏ வேணும்னா நீங்க ஓபிஎஸ் கடைசி நிமிஷத்து வரைக்கும் பத்திரமா வச்சிருந்த எங்க எடப்பாடி பதவி இப்ப இப்ப நீங்க அவருக்கு எம்எல்ஏ இல்லை, உங்களுக்கு முதலமைச்சர் அரியணை தேவைப்படாதுங்கிறதுனால நீங்க வெளியேற்றுறீங்க. அப்போ நீங்க மற்றவங்க சொல்றதுக்கு நீங்க எடப்பாடியும் அதை விட மோசமான சந்தர்ப்பவாதியாக
அண்ணே அண்ணே ஒரே ஒரு
ரைட்
இல்ல இல்ல
வார்த்தை
ரைட்.
தனியார்
நீங்க சொல்றத சொல்லிடுறேன்.
ரைட், ஓகே ஓகே,
தனியார் சார் தனியார் சார் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
அதிமுக சார், பொன் வில்சன் ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை ஒரே ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன்.
பொன் வில்சன் ஒரு நிமிஷம், பொன் வில்சன் ஒரு நிமிஷம், பொன் வில்சன் பொன் வில்சன்
இப்போ பதினோரு பதினோரு எம்எல்ஏன்னா நீங்க பதினோரு எம்எல்ஏ கூட ஒப்புரவு ஆகுற நம்ம அதே எடப்பாடி பழனிசாமி தான் பதினெட்டு எம்எல்ஏ வச்சிருந்த தினகரன் கூட ஒப்புரவு ஆகல, ஆட்சியே கவிழும்.
ஒரு நிமிஷம்,
ஏன்
சரி
ஆ அதுதான்.
ஏங்க
பொன் வில்சன் பொன் வில்சன் நான் ஒரு பதில் சொல்லிடுறேன்
அப்ப என்னன்னா அந்த கட்சிக்கு கட்டுப்பட்டு வரும்போது ஏத்துக்கிட்டாரு, அவ்வளவுதான்.
சரி, ஓகே ஓகே ஓகே,
ஓ கட்சிக்கு கட்டுப்பட்டெல்லாம் வரல தலைவா, ஆட்சி வேணுங்கிறதுக்காக முதலமைச்சர் அரியணை மீண்டும் வேணுங்கிறதுக்காக வந்தாரு
சார், ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். அண்ணன் தனியரசு பாத்துக்க அப்படின்னா அண்ணா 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 ஒரு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன்.
சரி
வச்சுக்கிறாரு.
எம்எல்ஏ இல்ல,
அந்த துணை
அவர் என்ன கருணைன்னு
தனியரசு
முதலமைச்சர்
எம்எல்ஏ
வச்சுக்கலையே.
தினகரன் கொடுத்திருப்பார்ல, அந்த துணை முதலமைச்சர் தினகரன்
தானே அவரும்.
ஏன் தினகரனை வெளியே போனதுனாலதான் தினகரனே இருக்கிறதா
கொடுத்திருப்பார்ல, ஏன் ஓபிஎஸ் கொடுக்கணும்? பதினெட்டு எம்எல்ஏ வச்சிருக்க ஒரு துணை முதலமைச்சர் கொடுத்திருப்பார்ல.
இப்ப ஐயா இருங்க. இப்படி எங்க அம்மா ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடர்ந்து இருக்கிறோமா, டிடிவி உணர்ந்திருந்தாருன்னா மறுபடியும் இவரே தான் பொது முதலமைச்சர்.
டிடிவி வந்திருப்பாரா
நீங்க தான்
சார்
சார்?
வெளியேற்றிட்டு நீங்களே
பத்து வருஷம்
சார் பொன் வில்சன்
எதிர்கட்சி தலைவராக
டிடி டிடிவியே வர முடியாது அம்மா இருந்திருந்தா.
சொல்லுங்க இருங்க. பொன் வில்சன் ஒரு நிமிஷம், பொன் வில்சன் ஒரு நிமிஷம் என்ன பேசாத, ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க மணிகண்டன், முடிச்சிருங்க சுருக்கமா.
தனியரசு சொன்னேன், அதிமுக வாழ்னியா, அதிமுக மீண்டும் ஜெயிக்கணியா, அதிமுக பழையபடி அம்மா காலத்து புகழ் வரணியா அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஷோ முடிஞ்சா ஏப்பா வண்டி அறிவாலயத்துக்கு விடுன்னு போறவரு இவரு போய் அதிமுக பத்தி கவலைப்படுறவரு. என்னங்க இது காமெடி?
இல்ல ஏ அவர் திராவிட கருத்தியல் வாழணும்னு அவர் நினைக்கிறாரு, அதனால அது ஓகே தான் இவரும்
ஐயா ஐயா நீங்க நான் ஐயா
திராவிட திமுக
நினைக்கிறாரு.
அதிமுகவுக்காக
கருத்தியல்.
ஐயா
ம் ம்
ஏன்னா அதிமுக கடலூர் ராமலிங்க கடலூர் ராமலிங்க வள்ளலார் மடம்.
இங்க இங்க சேலம் மணி என்ன இங்க பொன்வில் சேலம் என்னன்னா நாக்பூருக்கு போனா இங்க நாக்பூருக்கு போனா நம்மளுக்கு பரிசு கொடுக்குறாங்க.
ஏங்க கறிக்கடைக்காரனுக்கு ராமலிங்க வள்ளலார் மடத்துல என்னங்க வேலை?
சரி
அறிவாலயத்துக்கு போனா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்
அது அந்த அந்த அறிவாலயத்துக்கு பேரு அண்ணா அறிவாலயம்.
இல்ல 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 வடலூர்
சரி
நீங்க அண்ணா அறிவாலயத்துக்கு போறதுல
வடலூர் ராமலிங்க
சரி
உங்களுக்கு என்ன சிக்கல்?
சார், கறி வெட்டுறவங்களுக்கு வடலூர் ராமலிங்க வள்ளலார் மடத்துல என்ன சார் வேலை?
சரி,
அதிமுக கவலைப்படுவாரா?
ஐயா
அதிமுக கண்ணீர் விடுவாரா?
நீங்க இல்ல
உடுப்பா ஸ்டாலின் வண்டி போய் கூட்டணி போய்க்கலாம்னு பேசுவாரா?
ரைட், ஓகே ஓகே, நன்றி நன்றி. வர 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 வர
ஏங்க மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
இல்ல.
பேசலாம் பேசலாம், வரேன் வரேன்.
இல்ல சார், நான் என்ன சார் இருக்கா ரூட் மேப் பாய்ன்னு சொன்னேன்னா, திரு பழ கருப்பையா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி துக்ளக் ஆண்டு விழாவில பேசுறப்ப கெட்டு போவதற்கு கிழவி ஆகும் வரை காத்திருப்பானேன் அப்படின்னு ஒரு அருமையான வார்த்தை சொன்ன மாதிரி கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே அந்த பக்கம் போயிருந்தார்.
ம் ம் அந்த வார்த்தையே ஏற்கக்கூடிய வார்த்தையாங்கிறது ஒரு டிபேட்டபிள் சப்ஜெக்ட்.
இல்ல இல்ல அதை விட்டுருங்க, நான் அதுக்கு வரல.
ஓகே, விட்டுருங்க. ஆ
கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே செங்கோட்டை அந்த பக்கம் போயிருந்தாருன்னா சரியா ரூட்டை போட்டு கொடுத்து ஒரு நாற்பத்தி ஒரு பேர் அநியாயமா செத்து போயிருக்க மாட்டாங்களே சார். காலம் கடந்து போறாருங்கிறதுக்காக அந்த வார்த்தையை சொன்னேன் சார்.
ம்
பிஜேபி வந்து அதிமுகவோட கூட சேர்ந்துட்டு அதிமுகவை அழிக்குதுங்கிற குற்றச்சாட்டு சொந்த தங்களுடைய விருப்பு வெறுப்புகளை வெளிக்காட்டுற ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. ஒண்ணு கேட்கிற உள்துறை அமைச்சர், இந்த நாட்டின் இரண்டாவது பெரிய மனிதர், பத்து மணிக்கு பிரஸ் மீட்டு பழனிசாமி வருவார்னு உட்கார்ந்து இருக்கிறாரு. பன்னெண்டு மணிங்கிறாங்க, ரெண்டு மணிங்கிறாங்க, நாலரை மணிக்கு பழனிசாமியா காத்திருந்து இந்த கூட்டணியை போட்டுட்டு இந்த கட்சியை அழிக்கணும் அப்படின்னு இது ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குதா? பிஜேபி அதுக்கு சிம்பிளா சேராம விட்டுருந்தா குறைஞ்சபட்சம் எடுத்துக்கங்க, பிஜேபிக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்குது.
ம் ம்
தனியா அதிமுக டீல்ல விட்டுட்டு பிஜேபி தனியா இவங்களை பாமக மிரட்டி ஒரு கூட்டணியை வச்சு தன்னை தனியா விட்டுருந்தா அதிமுக தானாவே முடிஞ்சு போயிருமே.
ம்
தான் சேர்ந்து பழனிசாமி ஜெயிக்க வைக்க வேண்டும் இருபது இருபத்தி ஆறுல அவரை முதலமைச்சர் ஆக்கணும். அது மூலமா இருபது இருபத்தி ஒன்பதுல நமக்கு எம்பி சீட்டுகளை அவர் பெற்று தருவார் தான் பிஜேபி வந்திருக்குது.
அப்புறம் ஏன் செங்கோட்டையன் டெல்லி போய் பார்க்கும்போது அதுக்கு அனுமதி கிடைக்குது, எதுக்கு அவர் பார்க்குறாரு?
ஆனால் அந்த சார், அவர் ஒரு கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு சீனியர் தலைவர்ங்கிற முறையில் முதல் முறை அவருடைய நோக்கம் தெரியல. அவங்க அழைச்சாங்க, இவர் போனார்.
அப்ப என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்க சொல்ற அமித்ஷாவுக்கு தெரியாதா? நம்ம எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கக்கூடிய இலக்குல இருக்கோம், ரெண்டு பேருக்கும் ஃபைட் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ போய் நம்ம செங்கோட்டையனை பார்க்க அனுமதி கொடுத்து இல்ல அவரை பார்த்தா அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துங்கிறது அவங்களுக்கு தெரியாதா?
இரண்டாவது முறை அவர் பார்த்ததுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? அவங்க கிட்ட போட்டோ இருக்குதா?
அதே நான் கேள்வியா கேட்கிறேன்.
அப்பயும் பாஜக மௌனம்.
ரெண்டாவது முறையும் அவர் பார்க்கிறாருன்னு அதான் மறுக்கலல்ல.
ஏன்னா அதை தான் சார் சொல்றேன். இல்ல இல்ல முதல் முறை அவர் போனப்பயே வந்து இந்த மாதிரி கூட்டணி வைக்க போறோம், எடப்பாடி பழனிசாமியோட அனுசரிச்சு போங்க. ஏன்னா இவரு ஒரு ரெபல் ஒரு வாய்ஸ்ல இருந்தாருங்கிற தெரிஞ்சுக்கிட்டு தான் அழைச்சாங்க. அதை விட்டுருங்க, நான் ஒரு மெயினான விஷயத்துக்கு வரேன்.
ம்
அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக இருந்த போது அவருடைய ஒற்றை வரி நோக்கம் அதிமுகவை அழிக்க வேண்டும், பழனிசாமியை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அது நோக்கம்.
ம்
அதனாலதான் இந்த கூட்டணியை சிதைச்சார்.
ம்
அதனாலதான் இன்னைக்கு மாநில தலைவர் பதவியும் போச்சு.
ம்
விஜயும் அதே நோக்கம் கொண்டவர், அதிமுகவை அழிக்க வேண்டும், பழனிசாமியை ஒழிக்க வேண்டும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு நாமளா உதயான்னு பாத்துக்கலாம். ஆனால் இதை அதிமுக கணிக்க தவறி விஜய்க்கு தேவையில்லாம ஒரு பூஸ்டப் கொடுத்து வந்துட்டார் அப்படிங்கிறது அது தவறான ஒரு சமிச்சையா போயிடுச்சு.
ம்
கரூர் சம்பவத்துக்கு எப்படி இந்த அரசாங்கம் காரணமோ விஜயும் காரணம். அதிமுக நடுநிலையோடு உண்மையை பேசியிருந்தா விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு இது அவருக்கு ஏற்பட்டிருக்காது அப்படின்னு ஒண்ணு சொல்ல வரேங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுகவின் கழிவுகளை சுமக்கும் கட்சியா செப்டிக் டேங்கா ஒரு காலத்துல திமுக இருந்தது.
ம்.
அங்க ஃபுல்லாகி போய் ஓவர் ஃபுல் ஆயிட்டதுனால இப்ப தவெக இருக்குது.